கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய ஜீவ வார்த்தை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இன்றைய தின தியானத்திற்கு தேவன் கொடுத்த வேத பகுதி அது சங்கீத புஸ்தகம், அதில் எழுபத்தி மூன்றாம் சங்கீதம், அதில் இருபத்தி நான்காம் வசனம். சங்கீதம் எழுபத்தி மூன்று இருபத்தி நான்கு. உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்வீர். இன்றைய தினம் இதை கேட்டுக்கொண்ட தேவ பிள்ளைகளே, தேவன் உங்களை சொல்ல ஆசைப்படுகிற ஒரு காரியம் என்னவென்றால், மகிமையில் ஏற்றுக்கொள்வார். மகிமையாக ஏற்றுக்கொள்ளப்படுவீங்க நீங்க. அப்ப தேவன் வந்து உங்கள்கிட்ட சொல்லிட்டார், நான் உங்களை மகிமைப்படுத்துவேன், மகிமையாக உங்களை ஏற்றுக்கொள்வேன் அப்படின்னு ஒரு வாக்கு சொல்லியிருக்கிறார். ஆனா இந்த வசனத்துல இரண்டு பகுதி இருக்கிறது. முடிவிலே என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்வீர். இது ஒரு விதத்துல பார்த்தோம்னா முடிவிலே அப்படின்னா என்னது? நம்ம வாழ்க்கை முடிஞ்சதுக்கு அப்புறம் நியாய தீர்ப்பின் நாளில் நம்ம தேவனை தரிசிப்போம், பரலோகத்துக்கு போக போகிறோம். அதில் நான் எந்த நிச்சயமும் எனக்கு இது இது எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. நிச்சயமாக நம்ம அங்கே போக போகிறோம். நீங்களும் போக போகிற வர போறீங்க. எல்லாரும் அங்கே நம்ம பார்க்க போகிறோம் தேவனை. முடிவிலே என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்வீர். இது மட்டும் இல்லை, நம்ம வாழ்க்கையில போராட்டங்கள், பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அதை முடித்து அந்த போராட்டங்களை ஜெயம் கொண்டு மகிமையாக நீங்கள் காணப்பட போகிறீங்க. அப்போ கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவராக இருக்கிறார். உங்களுக்காக யுத்தத்தை கர்த்தர் மேற்கொள்வார். அப்ப யுத்தம் செய்கிற கர்த்தர் உங்களோடு இருக்கும் பொழுது உங்களுக்கு கடைசி முடிவு என்ன? மகிமை தான் முடிவு. ஜெயம் கொள்ளும் வாழ்க்கை வாழ்வதற்காக கர்த்தர் உங்களை அழைக்கிறார். நம்ம எதுக்கும் பயப்பட தேவையில்லை. ஆனா இதுக்கு முதல் பகுதியை பார்த்தீங்கன்னா, அந்த வசனத்தை இருபத்தி நாலாம் வசனத்துல இரண்டு பகுதி, நம்ம ரெண்டாவது பகுதியை பார்க்க போறோம். அதுல முதல் பகுதியை பாருங்க, என்ன அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் நம்ம நிலைத்து நின்றால் தான் தேவன் நமக்கு வைத்திருக்கும் மகிமையை நம்ம பெற்றுக்கொள்ள முயலும். அதை பாருங்களேங்க, உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி. அப்ப தேவ ஆலோசனையின்படி தேவன் நம்மளை நடத்துவதற்கு நம்ம தேவன்கிட்ட ஒப்பு கொடுக்க வல்லவராக இருக்கிறோமா? ரெடியா இருக்கிறோமா? தேவன் நம்மளுக்கு நடத்த வல்லவராக இருக்கிறார். ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறார். நான் உனக்கு வழி சொல்றேன், நான் உனக்கு பாதையில காட்டுறேன் அப்படின்னு. ஆனால் தான் நான் உனக்கு போதித்து நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உண்மையில் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்வேன். இதே சங்கீத புத்தகத்தை படிக்கிறோம் நம்ம. அப்ப தேவனோட ஆலோசனை கேட்க வல்லவராக நம்ம ரெடியா இருந்தோம்னா கர்த்தர் நம்மளை வழி நடத்த வல்லவராக இருக்கிறார். ஆனால் தான் உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி. சங்கீதக்காரர் அழகா சொல்றாரு, உம்முடைய ஆலோசனையின்படி. யாருடைய ஆலோசனையின்படி? கர்த்தருடைய ஆலோசனையின்படி, பிதாவின் ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி. பிதாவின் ஆலோசனைப்படி கர்த்தராகிய நீர் என்னை நடத்தி என்னை முடிவிலே மகிமையிலே ஏற்றுக்கொள்வீர். தாவீது ராஜா கிடைச்ச மகிமை நமக்கு வேணும் இல்லையா?
ஆடு மேய்த்து கொண்டிருந்த ஒன்றுமில்லாத தாவீது ராஜா, குடும்பத்தால் புறக்கணிக்கப்பட்ட தாவீது ராஜா, எல்லாராலையும் புறக்கணிக்கப்பட்ட தாவீது ராஜா வந்து அவரை வந்து கடைசி கிடைச்சது என்னன்னா தேவ மகிமை, என் இதயத்துக்கு இன்பமானவன். எப்பேற்பட்ட வாக்கு பாருங்களேங்க. அவர் சந்ததியில தான், அவர் வழிமுறையில தான் இயேசு கிறிஸ்துவே பிறந்தாரு. அப்பேற்பட்ட மகிமையை நமக்கு கிடைப்பதற்காக, நம்மளுக்கு கொடுப்பதற்காக கர்த்தர் நம்மளுக்காக காத்து கொண்டிருக்கிறார். அப்ப நம்ம வந்து முழுமையாக தேவனிடத்தில் நம்ம சமர்ப்பிக்க வேண்டும். ஆனால் தான் அந்த வசனம் அழகாக சொல்லுது, உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி. அப்ப தேவ ஆலோசனையின்படி நடத்தப்படுவதற்காக நாம் தேவனிடத்தில் முழுமையாக சமர்ப்பிப்பதற்காக கர்த்தர் நமக்காக ஆயத்தமாய் காத்து கொண்டிருக்கிறார். இந்த செகண்ட்ல ஆண்டவரே, இந்த செகண்ட்ல ஆண்டவரே, நான் முழுமையாக உங்களோட கொடுக்குறேன் ஆண்டவரே அப்படின்னு உங்கள் வாயிலை திறந்து சொல்லுவோம். கர்த்தரோட தேவ மகிமை உங்கள் மேல் காணப்படுவதற்காக காத்து கொண்டிருக்கிறது. ஆமென். ஜெபிப்போம். எங்களை அதிகமான நேசிக்கும் அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய மகிமையிலே எங்களை ஏற்று ஏற்றுக்கொள்வீர் என்று சொன்ன மகா கிருபையான வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. உமது ஆலோசனையின்படி நீர் எங்களை நடத்தி உம்முடைய மகிமையில் ஏற்றுக்கொள்வேன் என்று சொன்னதற்காக நன்றி ஆண்டவரே. உம்முடைய ஆலோசனையை பெற்று நீர் எங்களை வழிநடத்துவதை புரிந்து அதிலே நிலைத்து நிற்க நீர் எங்களை அழைப்பதற்காக நன்றி ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் தகப்பனே உம்மிடத்தில் ஆலோசனை பெற்று நீர் வழி நடத்துவதை உணர்ந்து நீர் அவர்களுக்கு வைத்திருக்கும் வழியிலே நடக்க அவர்களை நீர் அழைப்பதை உணர்ந்து நீர் அவர்களுக்கு வைத்திருக்கும் மகிமையை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும் ஆண்டவரே. எஸ் தகப்பனே, நீர் அவர்களுக்கு வைத்திருக்கும் தேவ மகிமையை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும் ஆண்டவரே. குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே, ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் மூலமாய் கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.